நண்பர்களே, ஜூலை மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 2:14 பகல். திமித்ரி மெத்வேதவ், இவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அநேகமாக செய்திகள் பார்ப்பவர்களுக்கு இவரை தெரியும். இவர் 1965 செப்டம்பர் 14ஆம் தேதி தான் பிறந்திருக்கின்றார். ருஷ்யாவில முக்கியமாக அவர் இப்பொழுது செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கின்றார், டிபுட்டி சேர்மனாக இருக்கின்றார், உபத்தலைவராக தற்பொழுது இருக்கின்றார். 2020ஆம் ஆண்டிலிருந்து டிபுட்டி சேர்மனாக இருக்கின்றார் ரஷ்யாவினுடைய. மெத்வேதவ் பிரசிடண்டாக, ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார். 2008 2012 வரை ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார். பிரதமராக இருந்திருக்கின்றார். 2012 2020 வரை அவர் பிரதமராக இருந்திருக்கின்றார். தற்பொழுது 2020 அவர் முக்கியமாக டிபுட்டி சேர்மனாக இருக்கின்றார் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய, ரஷ்யாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில். அவர் ஒரு லோயர், சட்டத்தரணி. ஏன் இவரை பற்றி நான் குறிப்பிடுகின்றேன் என்றால், இவர் அடுத்த ஜனாதிபதியாக, ரஷ்யாவினுடைய ஜனாதிபதியாக வரக்கூடியவர். பூட்டினை விட மிகவும் இறுக்கமானவர், நாட்டு பற்று கொண்டவர், எந்த முடிவும் எடுக்கக்கூடியவர் இந்த திமித்ரி மெத்வேதவ். இவர் தான் சொல்லியிருக்கின்றார், தற்பொழுது மூன்றாம் உலக போர் ஆரம்பித்தே விட்டது, நீங்கள் என்ன ஆரம்பிக்க போகிறது என்று குறிப்பிடுகின்றீர்கள், ஆரம்பித்தே விட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். உக்ரைன் மீது தற்பொழுது தாக்குதல்கள் சரமாரியாக ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. டோப்ரோபிலியோ நகரிலே ரஷ்ய படைகளால் வீசப்பட்ட 500 கிலோ எடையுள்ள குண்டு ஒரு ஷாப்பிங் சென்டரை தாக்கி இருக்கிறது. அங்கு இருவரை கொண்டிருக்கிறது, 25 பேரை காயப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. உக்ரைன் முழுவதும் தற்பொழுது மிகப்பெரிய யுத்தம் ரஷ்யாவால் மிக தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. எல்லோருக்கும் தெரியும், ஒவ்வொரு நாளும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யாவினுடைய முக்கியமான இடங்களை தாக்கி அளிக்கிறது. ட்ரம்ப் ஒரு விஷயத்தை சொன்னார், அது தொடர்பாக விரிவான விஷயங்கள் தொடர்ச்சியாக வரும். ட்ரம்ப் சொன்னார், விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் கேட்டார், நீங்கள் மொஸ்கோவை தாக்க முடியுமா என்று அவர் கேட்டார். ஜெலன்ஸ்கி மிகவும் உற்சாகப்பட்டு போனார். ஏனெனில் ட்ரம்பே சொல்கின்றார் மொஸ்கோவை தாக்க சொல்லி என்று. ஆகவே மொஸ்கோ மீது தாக்குதல் நடக்கும், சென்ட் பீட்டர்ஸ்பர்க் மீது தாக்குதல் நடக்கும். அதற்கு தக்க ஆயுதங்களை இப்பொழுது எறிகணைகளை கொடுத்திருக்கின்றார் ட்ரம்ப். ஆகவே விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதல்களை, தற்பொழுது நடைபெற்ற தாக்குதல்களை முட்டாள்தனமான, கொடூரமான ரஷ்யாவினுடைய பயங்கரவாதம் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற விஷயம் என்னன்னா, இது உலக போராக மாறுமா மாறாதா என்று பல விமர்சனங்கள், கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே திமித்ரி மெத்வேதேவ் சொல்கின்றார், அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடியவர் சொல்கின்றார், நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள், என்ன கேட்கின்றீர்கள், இது உலக போர் தானே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே முக்கியமான ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் மிகப்பெரிய குண்டு தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள், கப்பலிலிருந்து ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ச்சியாக ரஷ்யாவும் நடத்தி கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு சரிதானே, உக்ரைன் இப்ப நேட்டோ தெரிந்தோ தெரியாமலோ உள்ளேதான் இருக்கிறது, உக்ரைனுக்குள்ளேதான் இருக்கிறது, நேட்டோ இருக்கிறது மற்றும் அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக ஆயுதங்களும் பணமும் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இது மூன்றாம் உலக போர் தான், ஆரம்பிக்கவில்லை என்று சொல்ல வேண்டாம், ஆரம்பித்து விட்டது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். திமித்ரி மெத்வேதவ் குறிப்பிடுகின்றார். அவர் வந்து செக்ரட்டரி கவுன்சிலுடைய உப தலைவராக இருக்கின்றார். சரி, ட்ரம்பினுடைய இறுதி எச்சரிக்கை அண்மையில் வந்தது, கடந்த வாரம் வந்தது. மொஸ்கோவை மேலும் பிரதேசங்களை தாக்குங்கள் என்று ஜெலன்ஸ்கியை அவர் உத்தரவு போட்டு விட்டார். ஆகவே மூன்றாம் உலக போர் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்று விளாடிமிர் புட்டின் தற்பொழுது சொல்கின்றார். மேற்கு நாடுகளில் குண்டு வீச வேண்டிய நிலைமை வந்துவிட்டது என்றும் முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி திமித்ரி மெத்வேதவ் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் 50 நாள் அமைதி காலக்கெடு விதித்த சில நாட்களுக்கு பிறகு புட்டினின் லெப்டினன்ட் இந்த மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவரான மெத்வேதவ் தனது நாடு பாதிக்கப்பட்ட நாடு என்ற கிரெம்ளின் கருத்தை முன்னிறுத்தி இருக்கின்றார். நேட்டோவும் மேற்கு நாடுகளும் ஏற்கனவே ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கோபம் அடைந்திருக்கின்றார். உக்ரைனை ஆக்கிரமித்து இந்த போரை தொடர்ந்து நடத்தி வரும் ரஷ்யா தொடர்ச்சியாக சொல்கிறது, இது மூன்றாம் உலக போர்தான். மேற்கு நாடுகளால் வெறுக்கப்படுகின்ற ரஷ்யாவை அழிக்க அமெரிக்காவும் ஐரோப்பாவும் முயற்சிப்பதாக மெத்வேதவ் தற்பொழுது நேரடியாக குற்றம் சாட்டினார். ஆகவே மூன்றாம் உலக போர் தான் இது, எந்த கட்டத்திற்கும் நான் செல்வதற்கு தயார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மொஸ்கோ அரசியல் உயர் அடுக்கு அதிகாரிகள் உள்ள சிலரின் சிந்தனையை மெத்வேதவ் வெளிப்படுத்துவதாக ராஜதந்திரிகள் குறிப்பிடுகின்றார்கள். இப்பொழுது நடப்பது ஒரு மறைமுகமான உலக போர்தான்.
முழுமையான அளவிலான போர், மேற்கத்திய ஏவுகணைகளை ஏவுதல், செயற்கைக்கோள் உளவுத்துறை போன்றவை, பொருளாதார தடைகள் ரஷ்யாவின் மீது, ஐரோப்பாவின் இராணுவமயமாக்கல் பற்றிய மிக உரத்த அறிக்கைகள், இவையெல்லாம் உலக போரின் விளிம்பில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றன. ஆனால் மெத்வேதேவ் சொல்றார், இது உலக போர் தான். ரஷ்யா பேரழிவை கட்டவிழ்த்து விட்டாலும் உக்ரைன் தற்பொழுது பதிலடி கொடுத்து வருகிறது என்று ஐரோப்பிய தூதுவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஐரோப்பிய ராஜதந்திரிகள் குறிப்பிடுகின்றார்கள். இரவோடு இரவாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு ரசாயன ஆலை, ஸ்மோலென்ஸ்கில் உள்ள ஒரு விமான பழுது பார்க்கும் இடம், ரஷ்ய எல்லைக்குள் ஆழமாக இராணுவத்துடன் தொடர்புடைய முக்கிய உற்பத்தி இலக்குகளை ட்ரோன்கள் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனுடைய புகைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப புவிசார் அரசியல் பதட்டங்கள் தற்பொழுது அதிகரித்திருக்கின்றன. நச்சு குண்டு தாக்குதல்களும் குண்டு வெடிப்புகளும் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. உக்ரைனை அடித்து நொறுக்க வேண்டும், உக்ரைனை ரஷ்யாவோடு இணைக்க வேண்டும் என்றே புட்டினும் விரும்புகின்றார், மெத்வேதவும் விரும்புகின்றார். இந்த 50 நாள் தான் அமைதிக்கான நிலைமை இருக்கிறது ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த 50 நாள் முடிவடைந்தவுடன் 100% வரிகளால் ரஷ்யாவை தாக்க போவதாக, அதாவது 100% வரி விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இத்தனைக்கும் ரஷ்யாவில் இருந்துதான் கேஸ் வருகிறது, ரஷ்யாவில் இருந்துதான் எண்ணெய்கள் வருகின்றன. இதை நிறுத்தினாலே ஐரோப்பிய நாடுகள் நிலைமை மோசமாகிவிடும், மக்கள் வெளியே வந்து போராட தொடங்கி விடுவார்கள். ஏனெனில் கேஸை கொடுத்து கொண்டிருக்கின்றது ரஷ்யா, அதற்கு பணம் கொடுக்கிறது ஐரோப்பிய நாடுகள். ஆனால் தற்பொழுது உலக போர் பற்றி தொடர்ச்சியாக பேசி வருகின்றன. இந்த வாரம் உக்ரைனுக்கு சிறப்பு தூதுவர் கீத் கெலாக்கை அனுப்பியுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா தொடர்ந்து பொதுமக்களை குறிவைத்து வருவதை கண்டு கோபம் அடைந்திருக்கிறார். புட்டினை மீண்டும் பேச்சுவார்த்தை மேசைக்கு கட்டாயப்படுத்த கப்பலிலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் உட்பட அமெரிக்காவின் ஆயுத களஞ்சியத்தில் உள்ள அனைத்தையும் கீவுக்கு வழங்குவதாக அவர் உறுதியளித்திருக்கின்றார். ஆனால் கிரெம்ளின் நேரடி பேச்சுவார்த்தைக்கு வர மறுக்கிறது. இப்ப மேற்கு நாடுகள் யோசிக்கின்றன ரஷ்யாவை முழுவதுமாக அழித்து விட வேண்டும் என்று. ஆனால் அது இலகுவான காரியம் அல்ல. 50 நாட்களுக்குள் மொஸ்கோ உக்ரைனோடு சமாதான பேச்சுவார்த்தை எட்டப்படவில்லை என்றால் உக்ரைனுக்கு ஏவுகணை பாதுகாப்பு பேட்ரியாட் ஏவுகணை அமைப்புகளை விற்கவும், ரஷ்யா மீது மிருகத்தனமான தாக்குதல்களை நடத்தவும், 100% வரிகளை விதிக்கவும் ட்ரம்ப் தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். மெத்வேதேவ் சொல்கின்றார், இவர் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கின்றார், ட்ரம்ப் வந்து சரியான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. ட்ரம்பும் சொல்கின்றார், மொஸ்கோ மீது அடியுங்கள் என்று, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் மீது அடியுங்கள் என்று. ரஷ்யா சொல்கிறது, ஓகே நீங்க அடியுங்க, நாங்கள் முழுவதுமாக உக்ரைனை அடித்து நொறுக்கி விடுவோம் என்று ரஷ்யா தற்பொழுது உத்வேகமாக இருக்கிறது.
மேற்கத்திய நாடுகளில் குண்டுவீச்சு நடத்துவது பற்றி ரஷ்யா சிந்திக்க வேண்டும் என்று மெத்வேதவ் தெரிவித்திருக்கிறார். என்ன பிரச்சனைனா, இப்ப பிரிட்டன் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது ரஷ்யாவினுடைய அணுகுண்டு ஆபத்து தொடர்ச்சியாக பிரிட்டனுக்கு இருக்கிறது, ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கிறது என்று பிரிட்டனும் ஐரோப்பிய நாடுகளும் தொடர்ந்து மீடியா புரோபகண்டா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக தேவைப்பட்டால் முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவோம் என்று ரஷ்யா குறிப்பிட்டிருக்கிறது. இப்ப இன்றைக்கும் பிரிட்டனில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, ரஷ்யா பிரிட்டனை தாக்கப் போகிறது, அதுவும் அணுகுண்டால் தாக்கப் போகிறது என்று பரபரப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை என்னவெனில், இந்த போரை ஆரம்பித்தது ரஷ்யா தான். ஆனால் இந்த போருக்கு உத்வேகம் அளித்தது பைடனும் ட்ரம்பும் தொடர்ச்சியாக உத்வேகம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யா முதலில் இவர்கள் மேற்கு நாடுகள் குண்டு வீசக்கு முதல் ரஷ்யா குண்டு வீச வேண்டும் என்று தற்பொழுது மெத்வேதவ் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். முழுமையான முட்டாள்தனமான இந்த போர் தொடர்ச்சியாக வேர்ல்ட் வார் 3 ஏற்படுத்திவிடும் என்று ராஜதந்திரிகள் குறிப்பிடுகின்றார்கள். மேற்கு நாடுகளை பொறுத்தளவில் இப்பொழுது வெளிப்படையான ஒரு போரை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைக்கு ஐரோப்பிய நாடுகள் முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி வருவதாகவே தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இந்த நிலைமையில் தொடர்ந்தும் நாங்கள் போரை செய்வோம் என்று அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். சரி, 2008 முதல் 2012 வரை ஜனாதிபதியாக இருந்த மெத்வேதவ் பிறகு பிரதமராக பணியாற்றினார். ஏற்கனவே சொன்னேன். விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு ஜூதராக இருந்த போதிலும் உக்ரைன் நாசிக்களால் ஆளப்படுகிறது என்ற கருத்தையும் இந்த ஆவேசமான ஒரு நிலைமையில் மெத்வேதவ் முன்வைத்திருக்கின்றார். உக்ரைனை இராணுவமயமாக்கி பலவீனமாக வைத்திருக்க வேண்டும் என்ற கிரம்லினின் லட்சியத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கிறது. ரஷ்யாவின் டிவிக்கள் மற்றும் பேப்பர்கள் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், ட்ரம்பால் உக்ரைன் அழிய போகிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். ட்ரம்ப் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்க, உக்ரைன் மீது ரஷ்யா மிக அதிகமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. கிரம்லின் ரஷ்யாவினுடைய அரசு தொலைக்காட்சி சொல்கின்றது, உக்ரைனுடைய இலக்குகள், கொள்கைகள், நோக்கங்கள் எதுவுமே பூர்த்தி செய்யப்பட மாட்டாது, உக்ரைன் எப்பொழுது நேட்டோவில் சேர மாட்டோம் என்று உறுதியாக சொல்கின்றதோ அதே போல நேட்டோவில் சேராமல் இருக்க வேண்டும், அதற்கு பின்னர் தான் பேச்சுவார்த்தை என்றால் பேச்சுவார்த்தை. என்ன பிரச்சனைனா, ஜெலன்ஸ்கி முட்டாள்தனமாக 30-35% ரஷ்ய மொழி பேசக்கூடியவர்கள் வாழுகின்ற உக்ரைனை முழுமையாக அவர் சொல்கின்றார், நீங்கள் உக்ரைன் மொழிதான் பேச வேண்டும், ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே உக்ரைனுக்குள் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் உக்ரைன் மொழி பேசுங்கள், ரஷ்ய மொழியை முழுவதுமாக நிறுத்தி விடுங்கள். அதுல இருந்தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. ஆகவே உக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புக்குள் தற்பொழுது தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. முதன்மையாக மின் உற்பத்தி வசதிகளை குறிவைத்து தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது நியூ ஜெனரேஷன் KH-69 கப்பல் ஏவுகணைகளை பயன்படுத்தும் ரஷ்ய முன்னணி போர் விமானங்கள் தற்பொழுது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், மின் நிலையம் மற்றும் எரிபொருள் கிடங்கை தாக்கி துல்லியமாக அழிக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகளை ரஷ்யா வைத்திருக்கிறது. ஆகவே நீங்கள் நினைத்தது போல அல்ல, இந்த மூன்றாம் உலக போரை தற்பொழுது நாம் ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்கின்றது. இப்ப போரின் வலியை புட்டினுக்கு உணர வைக்க வேண்டும் என்றும் மொஸ்கோவை தாக்க முடியுமா என்றும் வெளிப்படையாகவே ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். அந்த ஆதாரங்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. ஆகவே ஒரு பக்கம் அவர் சமாதான பேச்சுவார்த்தை, இன்று ஒரு பிரஸ் கான்பரன்ஸில் அவர் பேசினார், நான் போரை நிறுத்திவிட்டேன் INDIA வுக்கும். அவர் எத்தனையோ முறை 15, 16, 17வது முறை தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தானுக்கும் INDIA வுக்குமான போரை நிறுத்தியது நான் தான். இன்று ட்ரம்பினுடைய அந்த வீடியோவை பாருங்கள். அவர் சொல்கின்றார், 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்று அவர் சொல்கின்றார். ஆகவே அவர் ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டார். ஏற்கனவே நான் ஒரு செய்தியில் 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக வந்த தகவல்கள் ஸ்கை மற்றும் அல் ஜசீரா போன்றவை தன் தகவல்களை, ராய்டர்ஸ் போன்ற தகவல்களை குறிப்பிட்ட பொழுது எல்லோரும் என்னை தாக்கி கொண்டிருந்தார்கள். நான் என்னை உக்ரைனுக்கு, சாரி, என்னை வந்து பாகிஸ்தானுக்கு போங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்கின்றார், 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் INDIA வினுடைய 5 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது என்று நேரடியாக குறிப்பிடுகின்றார். ஆதாரம் இல்லாமல் ஒரு ஜனாதிபதி பேச முடியாது இல்லையா? ஆகவே தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ரஷ்யா குறிப்பிடுகிறது, மூன்றாம் உலக போர் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. அதாவது ட்ரம்பினுடைய முட்டாள்தனத்தால் இந்த போர் ஆரம்பித்து விட்டது. ஜெலன்ஸ்கியும் உக்ரைனும் அழிய போகிறது. ஜெலன்ஸ்கி வேற வழி இல்லை, நீ ரஷ்யாவோடு தான் உக்ரைனை இணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது என்று மெத்வேதவ் குறிப்பிடுகின்றார். இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உலக மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லது, மீண்டும் புதிய அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.